ஸ்ரீ அழகாயம்மன் தஞ்சாவூர் சீனிவாசபுரம் பிரதாபசிமப்புறத்துல வெங்கடேஸ்வரஸ்க்கு அருகில் இந்த அழகாயம்மன் இருக்கு இது ரொம்ப வருஷமா ஒரு அறுபது எழுபது வருஷமா மரம் இருந்த காலத்துல இருந்து இந்த அம்மாள் இருக்கு மதுரை இவங்களோட பூர்வீகம் வந்து மதுரை மதுரையில இருந்து அந்த அம்மா வந்தவங்க மதுரை மதுரையில இருந்து பிறந்து வளர்ந்து இங்க வந்தவங்க அதுக்கப்புறம் வந்து இங்க வந்து தெய்வம் ஆகிட்டதாகும் அவங்க வந்து மதுரையில இருக்கிற முடியுமா குலதெய்வகார்ட்ட போய் இந்த மாதிரி நான் இங்க இருக்கேன் நீங்க வந்து என்ன எடுத்து வழிபடுக்கன்னு சொன்னதாகவும் அது அந்த அம்மா வந்து பொத்து இந்த இடத்துல முதல்ல பொத்து இருந்தது அந்த பொத்து மரம் தான் இருந்தது அதுக்கப்புறம் சுலாயுதமும் மரமும் இருந்தது காலப்போக்குல அது எல்லா மக்களால இது பண்ணி அந்த அம்மா எல்லாருக்கும் வேண்டியதை வேண்டி வாரத்தை குடுக்குறவங்க அந்த அழகாய அம்மா அதே மாதிரி தொலைஞ்ச பொருளை வேண்டின்னா அந்த அம்மால வேண்டினா உடனே கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவோம் அதே மாதிரி புத்திர பாக்கியம் சந்தா அது கல்யாணம் குழந்தை வேணுங்கிறனால குழந்தை கல்யாணம் கல்யாணம் வேலை வேணுங்கிறர்களாக வேலை இது எல்லாமே இந்த அம்மா வந்து வேணுங்கிறது மனோ சகலமான எல்லாரோட மனோபிஷ்டங்களையும் இனி வரைக்கும் நிறைவேற்றிட்டு இருக்கா அது கூட வந்து சாட்சியா எல்லாரும் இனி வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம் எல்லாரோட எல்லா வேண்டுதல்களையும் நம்பால் நிறைவேற்றிட்டு இருக்கா அதே மாதிரி ஆடி பதினெட்டு அன்னைக்கு நம்பால் அம்பாலே உத்தரவு கொடுத்ததுனால இது ரொம்ப வருஷமா ஒரு நாற்பது முப்பது நாற்பது முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷமா வந்து இங்க பால் குடம் வச்சு எண்பத்தெட்டுல இருந்து நடந்துட்டு இருக்கு இனி வரைக்கும் கும்பாபிஷேகம் இதெல்லாம் நடந்து நம்பால் இப்போ இன்னும் வந்து பெரிய பெரிய வரப்பிரசாதி எங்களுக்கெல்லாம் அப்படின்லாம் சொல்லணும் அம்பாலோட சக்தியை நான் வார்த்தையால் வர்ணிக்க முடியும்